ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம நினச்சபடியே விஜய் வந்து சிறப்பாக இந்த ஃபங்க்ஷனை நடத்தி கொடுத்தது வேறு லெவல். அது இல்லாமல் இந்த ராஜியையும் சரி ரஞ்சிதாவோட மூஞ்சியை பார்க்குறதுக்கு செம ஹாப்பியாக இருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பூஜையை முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அன்னபூர்ணிக்கும் சரி நம்ம ஹீரோயினிக்கும் சரி படாத பாடு படுத்திட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஹீரோயின் நல்லபடியாக ஜெயிச்சாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் தாலியை எடுத்து வச்சது, கோக்க விடாமல் பிரச்சனை பண்ணது, இப்படி பல வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நல்லவங்களுக்கு எப்பயும் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, சும்மாவா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தான் எல்லாமே நடந்தது. இந்த நிலையில் இப்போ தாலியை வந்து எடுத்து போடணும், அவங்க வீட்டுக்கார் வேணும், இங்கே தான் விஜய் இல்லையே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஐயர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன அன்னபூர்ணி அம்மா, நீங்களே வந்து உங்கள் பொண்ணுக்கு போட்டால் எந்த தப்பும் கிடையாது, ஸோ தாராளமாக உங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளவோ அவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்க, எப்படியும் மாப்பிள்ளை தம்பி வந்துடும், நம்ம பொண்ணுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்க நம்ம அன்னபூர்ணி அம்மா. நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், கண்டிப்பாக அவர் வரமாட்டார், நம்ம எவ்வளோ கெஞ்சியும் வந்து அவர் இது பண்ணுறதில்ல அப்படின்ற நிலையில் அந்த நிலையை அவங்க ஏற்றுக்கிற கடவுள் இதுதானா அதை ஏற்றுக்கிற நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அன்னபூர்ணி எடுத்து கழுத்தில் போடுற நிலைக்கு போகிறப்ப ஒரு செம ட்விஸ்ட்டு நடந்ததுன்னு தாங்க சொல்லணும். எல்லாமே நம்ம வெண்பா பாப்பாவால் தான். நிறுத்துங்கன்னு செமையாக நிறுத்துனாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம வெண்பா பாப்பா செமையாக நம்ம விஜய் மாஸ்டாக என்ட்ரி கொடுத்தாரு. விஜயை பார்த்தோன்னே நம்ம அன்னபூர்ணிக்கும் நம்ம ஹீரோயினுக்கும் செம ஹாப்பிங்க. வந்து உக்காந்தாரு, வாங்கினாரு தாலியை கழுத்தில் போட்டு விட்டாரு. அவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. ஆனால் கொஞ்சம் ஃபயர் எரிஞ்சது, எங்கேயோ தீர வாடை அடிக்கிற மாதிரி. வேற யார், ராஜிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கும் தாங்க அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ நல்லபடியாக நம்ம அன்னபூர்ணி சொன்ன மாதிரி சிறப்பாக தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ அன்னபூர்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, பாத்தியா பிள்ளை, நான் சொன்னேன் இல்லை மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவார் நல்லபடியான்னு, அவர் வேற ஒரு திட்டம் போட்டிருக்காரு பிள்ளை, இங்கே இருந்தால் இங்கே அவங்க அக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாருன்னா கரெக்ட் டைம்க்கு எப்படி வந்தார் பாத்தியா அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினுக்கு சந்தோஷத்தை தாங்க முடியல. எவ்வளோ சொன்னால் அதையும் தாண்டி இப்படி வந்து நம்ம மரியாதையை காப்பாற்றிட்டாரு, நமக்காக வந்துட்டாருன்ற சந்தோஷத்தில் போய் காலில் விழுறாங்க. என்ன என் காலிலலாம் விழுற, ரொம்ப நன்றிங்க, நீங்கள் வந்து நல்லபடியாக ஃபங்க்ஷன் பாரு, உனக்காகலாம் இந்த ஃபங்க்ஷனை பண்ணல, என் பொண்ணுக்காக தான் இதை பண்ணனன்றாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.